நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறது, அது நடிகர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இவங்களே நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவங்களுடைய பிரமிப்பு பயங்கரமாக இருக்கும். பக்கத்தில் நெருங்கி பார்த்தாலோ கொஞ்ச நாள் அவர்களோட பயணித்தாலோ நம்முடைய பிம்பங்கள்லாம் அப்படியே உடஞ்சி சுக்கு நூறாயிடும். ஒரு சில பேர்த்த தான் அந்த பிம்பம் வந்து நம்ம ஏற்கனவே கட்டிய கோட்டை பிம்பத்தை விட அதிகமாக அவர்கள் நமக்கு தெரிவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சில பேரிலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மிக மிக முக்கியமானவர். பிளேட்டோன்னு சொல்லி கிரேக்க தத்துவ ஞானி பிளேட்டோ அவர் ஒன்று சொன்னார், ஒரு கவிஞனோ ஒரு நடிகனோ ஒரு எல்லாருமே தான் எதை எதை படைக்கின்றார்களோ எழுதுகின்றார்களோ அதை போல் அவர்களால் வாழ முடியாது அப்படின்னு சொன்னாப்ல. அதுபோல மக்கள் திலகம் எம்ஜிஆர் சினிமாவில எல்லாம் ராஜா ராணியாக ராஜாவாக வந்து பல படங்களில் வெற்றி கொடி நாட்டிட்டு அதை நிஜ வாழ்க்கையில் அவரால் வர முடியாதுங்கிறதான் பிளேட்டோ சொன்னது. என்ன செய்தியோ அதை நீ என்ன நீ எழுதுறியோ அதை நீ செய்ய முடியாது, அதான் பிளேட்டோனுடைய தத்துவம். அதை மாறி நாடகக்காரன் அவன் வந்து நாடாள முடியாது, சினிமாவில் வேணா ஆளலாம் என்று எதிர்கட்சிகள் சொன்னதையும் பிடிக்காதவர்கள் சொன்ன விமர்சனங்களை முறியடித்து பிளேட்டோ சொன்னதை கூட பொய்த்து பொய்ப்பித்து காட்டியவர் மக்கள் திலகம்.
கண்டிப்பாக உன் இருப்பிடத்திற்கு நான் வருவேன்.
உங்களால் அது முடியாது.
முடியாது என்ற வார்த்தையே என் அகராதியில் கிடையாது.